Periyar, பேரறிஞர் அண்ணா இப்படி வந்த இயக்கத்தை இன்றைக்கு இன்பநிதி பெயரை சொல்லி, உதயநிதி பெயரை சொல்லி பதவி பிரமாணம் அவல நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கும் Tamil மண்ணுக்கும் எவ்வித சம்பந்தமில்லாத ஒரு குடும்பம் இந்த கட்சியை ஆக்கிரமிச்சுக்கிட்டு நாங்கள் வம்ச வழியா, நாங்கள் வாரிசு வழியா, மன்னராட்சி போல நாங்கள் ஆள்வோம்னு சொன்னால், அதிகாரிகளிலிருந்து அரசியல்வாதி வரைக்கும் அந்த சாராயம் காய்ச்சுற கும்பலோடு தொடர்புல இருந்து கையூட்டு போயிட்டு மாமூல் வாங்கி கொண்டு கண்டு இதை ஒரு தொழிலாகவே பண்ணியிருக்காங்க. வந்து கள்ளச்சாரம் விஷச்சாரம் ஆறா ஓடுது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இது விஷயமா நான் சட்டமன்றத்தில் வந்து விவாதிக்கணும்னு எங்களுக்கு பெர்மிஷன் கேட்டால் 4 நாளாக எங்களை குண்டு கட்டா தூக்கி எங்களை சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிச்சிடாரு. இவர் சம்மந்தம் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு அதிமுக எதுக்குதா? இந்த கொள்கை தான் எங்களுக்கு. Tamil வாழ வேண்டும், தமிழன் ஆள வேண்டும். எங்களுக்கு தான் அந்த பவர் இருக்குது, எங்களுக்கு தான் ஸ்ட்ரென்த் இருக்குது, எங்களுக்கு தான் ஸ்ட்ரக்சர் இருக்குது. நீங்கள் சவுக்கு சங்கர் நாள் கேட்டால் அடுத்த நிமிஷம் கஞ்சா கேஸ் தூக்கி மீடியாக்காரனை உள்ளே போடுறீங்க. இப்போ அதிமுக தான் கேட்க முடியும்.
kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் வேல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு சார்.
சிறப்பு சிறப்பு. நாடாளுமன்றத்துல வந்து 40 நம்ம தமிழகத்திலிருந்து போன 40 எம்பிக்கள், இந்தியா கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள்லாம் வந்து பதவியை ஏற்றாங்க. இந்த பதவி ஏற்றும் பொழுது பல எம்பிக்கள், திமுக சேர்ந்த எம்பிக்கள்லாம் வந்து வாழ்க உதயநிதி, வருங்கால தமிழகம் அப்படின்லாம் சொல்லி எல்லாம் கூட செஞ்சிருந்தாங்க. இந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டது எப்படி பாக்குறீங்க?
1949 திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட போது கொட்டு மலையிலே ராபின்சன் பூங்காவிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சமத்துவம் சமூக நீதியும் நிலைக்க வேண்டும், தமிழர்கள் எல்லாம் பெற வேண்டும், சமூக நீதி நிலைக்க வேண்டும் என்று ஒற்றை ஒரு அஜெண்டாவோடு இந்த கட்சி ஆரம்பித்தாங்க. அப்பொழுது மரியாதைக்குரிய மு. கருணாநிதி அவர்கள் 11வது இடத்திலே 12வது இடத்திலே இருந்தார். முதல் 5 நபர்களிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிகப்பெரிய தலகர்த்தர்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்க இருந்தார்கள். ஆனால் காலம் அதையெல்லாம் கணக்குகளை மாற்றி இடையிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தை அபகரித்து கொண்டு அவருடைய மகன், பேரன், கொள்ளு பேரன் என்று இப்படி ஒரு தவறான முன்னுதாரணமாக போகிறது. அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள், அவர்களால் வார்க்கப்பட்டவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றால் அவர்களை வாழ்த்தத்தான் செய்வார்கள். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய பாடம் காத்து கொண்டிருக்கிறது.
மேலும் சர்ச்சைக்குரிய விஷயமா வந்து கிருஷ்ணகிரி அவங்களுடைய எம்பி வந்து தெலுங்குல கூட பதவி பிரமாணம் செய்ய பாக்குறோம். இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தாய்மொழி இருக்கும். தமிழகம், Tamil தேசியம், Tamil Nadu, இதில் எந்த மாற்று கருத்துக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த கொள்கை தான் எங்களுக்கு. Tamil வாழ வேண்டும், தமிழன் ஆள வேண்டும். அதனால் இங்கே அனைத்து தரப்பு மக்களும் வாழ்கிறார்கள். குறிப்பாக தெலுங்கு மக்கள், மலையாள மக்கள், இவர்களெல்லாம் ஒரு காலத்திலே தமிழிலிருந்து தான் பிரிந்து சென்றவர்கள். அதனால் அவரவர்கள் தாய்மொழியிலே இப்போ பதவி பிரமாணம் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ஆட்சேபணம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
அதே போல சார், இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட எம்பிக்கள்லாம் வந்து ஏவா வேலு அவர்களுடைய பெயர் சொல்லி அவர் வாழ்க அப்படின்லாம் கூட சொன்னாங்க. இது ஒரு வித்தியாசமான இருக்கு. எல்லாரும் அவங்களோட தலைவர்களை சொல்லி ஓத்து எடுப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்போ கள்ளக்குறிச்சி எம்பி உட்பட ஒரு 3 எம்பி வந்து ஏவா வேலு அவர்களோட பெயர் சொல்லி அவர் வாழ்க அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க. இது ஒரு புதிய சம்பவமா இருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
புனிதமிக்க பாராளுமன்றத்தை கோமாளிகளின் கூடாரமாக இவர்களை போன்றவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அங்கே கோமாளிகளின் கூடாரமாக மாற்ற முயற்சிக்கிறார்கள். இதையெல்லாம் அரசியலிலே தவறான முன்னுதாரணம். பெரியார், பேரறிஞர் அண்ணா இப்படி வந்த இயக்கத்தை இன்றைக்கு இன்பநிதி பெயரை சொல்லி, உதயநிதி பெயரை சொல்லி பதவி பிரமாணம் அவல நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் காலமும் மாறும், காட்சியும் மாறும், தகுந்த பாடம் மக்கள் அவர்களுக்கு வழங்குவார்கள்.
தலைமையில வந்து அவங்க வரணும்னு விரும்புறாங்க, அது அவங்களுக்கு சொல்வதற்கான உரிமை இல்லையா? அதை நம்ம ஏன் கொச்சப்படுத்தணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதை எப்படி ஒரு ஒரு திராவிட முன்னேற்றங்கிறது எத்தனையோ பேர் செங்குருதி சிந்தி அன்றைக்கு மிகப்பெரிய இந்திரா காந்தி காலத்திலே எமர்ஜென்சி இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். ஒரு மிகப்பெரிய திராவிடத்தினுடைய தலகர்த்தர்கள் 600 நாட்களுக்கு மேல் சிறை சென்று சிறைவாசத்தை அனுபவித்தார்கள். என்னை பெற்ற தந்தை உள்பட அன்றைக்கு திராவிட முன்னோடியாக விளங்கியவர் 600 நாட்கள் மேல் மிசாவிலே கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்தவர். இப்படி எண்ணற்ற குடும்பங்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து தியாகத்தை செய்து குருதி சிந்தி வளர்த்த கட்சியை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் Tamil மண்ணுக்கும் எவ்வித சம்பந்தமில்லாத ஒரு குடும்பம் இந்த கட்சியை ஆக்கிரமிச்சுக்கிட்டு நாங்கள் வம்ச வழியா, நாங்கள் வாரிசு வழியா, மன்னராட்சி போல நாங்கள் ஆள்வோம்னு சொன்னால் இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி காத்திருக்கிறது.
அதே போல சார், நாடாளுமன்றத்துல வந்து சில சர்ச்சைக்குரிய விஷயமும் நடந்திருக்கு. நேற்றைய தினம் பாரதிய ஜனதாவுடைய ஒரு எம்பி கூட வாழ்க இந்து ராஷ்டிரா அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. இதுவும் சர்ச்சைக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. மேலும் அசாதுதீன் ஓவைசி அவர்களும் வந்து அவர் ஓத்து எடுக்க வரும்போது எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டாங்க. அதன் பிறகும் அவர் ஓத்து எடுக்கும் போது சொன்னாரு, அல்லாஹ் அக்பர்னு சொன்னாரு. அதே போல வாழ்க பலஸ்தீன் அப்படின்ற ஒரு விஷயமும் சொன்னாரு. இது மாதிரியான பாலஸ்தீன் இப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் சொன்னாரு.
வாழ்க வாழ்க.
நாடாளுமன்ற அவைக்குள்ள இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு தவறான முன்னுரை தான் பார்க்கப்படும். இந்திய நாடு என்கிறது சமய சார்பற்ற நாடு. நம்மளுடைய அரசியலமைச்சட்டம் அதை தான் சொல்லுது. இது ஒரு பன்முகை தன்மையான நாடு. பல மொழி மக்கள், பல ஜாதி, பல மதங்களுக்குள் வாழ் நாடு. இது யாருக்கும் சொந்தமான நாடு கிடையாது. அதனால் அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் தவறு, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வதும் தவறு.
அதனால் இது அனைவருமே ஒரு அங்கே வந்து ஒரு ரெகுலேஷன் கொண்டு வரணும். அரசியலமைப்பு சட்டம் மீது ஆணையாகத்தான் நாங்கள் வந்து ஓத்து எடுக்கிறோன்னு சொல்லுவேன்.
அந்த குறிப்புல இருந்து நீக்கிட்டாங்க. அசாதுதீன் ஓவைசி அந்த குறிப்பு, அந்த வாசிச்ச ஓத்தை தவிர்த்து மற்ற இந்த வார்த்தைகள்லாம் வந்து குறிப்புல இருந்து நீக்கப்படும்னு சொல்லி தற்காலிக சபாநாயகரும் வந்து ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தார்.
அதான் தவறான முன்னுதாரணம். அந்த ரெண்டு பேருமே ஜெய் ஸ்ரீராம் சொல்றதும் தவறு, அல்லாஹு அக்பர் சொல்றதும் தவறு.
இந்து ராஷ்டிரான்லாம் சொல்றாங்க.
இது வந்து சமய சார்பற்ற நாடு, இது ஒரு பன்முகைத்தன்மை கொண்ட நாடு. இது அனைத்து ஜாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் சொந்தமான நாடு. இது வந்து நாட்டுக்கு முன்னோடி தமிழர்கள், Tamil மக்கள் தான் பூர்வீக குடிகள் இந்த இந்தியாவுக்கு. அதனால நாம தான் அதை தட்டி கேட்க முடியும். இதை வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிப்போம். இது ஒரு தவறான முன்னுதாரணம். இந்த மாதிரி அல்லாஹ் அக்பராகவும் ஜெய் ஸ்ரீராமும் சொல்றது ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிற மாதிரி தொடர்ந்து இவங்க செயல்படுறாங்க. அதனால இது ஒரு சமய சார்பற்ற நாடு, பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இதை வந்து தட்டி கேட்கறதுக்கு தமிழ்நாட்டுக்கு உள்ள தலைவர்களுக்கு தான் வந்து தகுந்த தகுதி இருக்குது. அதனால இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஆணை மீது தான் நம்ம ஆணை எடுக்கணும். இந்த மாதிரி வருங்காலங்களில் இந்த மாதிரி போக்க கைவிடணும். இந்த மாதிரி நடக்கக்கூடாது.
அதே போல சார், இப்போ நம்ம விடிந்த உடனே கள்ளக்குறிச்சியில பல மரணங்களை பார்க்கிறோம். 61 வந்து உயர்ந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த மரண சம்பவங்களை, தொடர்ச்சியான மரணங்கள்?
இந்த மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பினை விடிய அரசிற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்கள் வந்து இதிலிருந்து மீள வேண்டும், திருந்த வேண்டும், மக்களை காக்க வேண்டும். ஏற்கனவே இவங்களுக்கு ஒரு சமைக்க அடி முன்னெச்சரிக்கையாக மரக்காணத்தில் கிட்டத்தட்ட 22, 23 பேர் இறந்தாங்க. அப்போவே இந்த அரசு வந்து விழித்து கொள்ள இன்றைக்கு 61 பேர் இறந்து 61 குடும்பங்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அவருடைய குழந்தைகளுடைய நிலைமையெல்லாம் மிக பரிதாபமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தா அது மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இது முழுக்க முழுக்க விடிய அரசினுடைய மெத்தனம் தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளிலிருந்து அரசியல்வாதி வரைக்கும் அந்த சாராயம் காய்ச்சுற கும்பலோடு தொடர்புல இருந்து கையூட்டு போயிட்டு மாமூல் வாங்கி கொண்டு கண்டு இதை ஒரு தொழிலாகவே பண்ணியிருக்காங்க. இதை வந்து அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் காவல்துறையும் நினைத்திருந்தால் தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இவர்கள் ஒத்துழைப்போடு தான் விடிய அரசின் முதலமைச்சர் வரை தமிழகம் முழுவதும் சாராய வியாபாரம், போதை வியாபாரம் நடப்பது தெரிய வரும். ஆனால் அவர் இதில் போதிய கவனம் செலுத்தாத காரணத்தால் இந்த துயர சம்பவம் நடத்துகிறது. இந்த துயர சம்பவத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி ஒரு முறை இப்படி நடக்கக்கூடாது. தமிழகமே குதித்து எழுந்து இன்றைக்கு மக்கள் களத்துக்கு வந்து விட்டார்கள் போராடுவதற்கு. ஆனால் விடிய அரசு, ஆளுங்கட்சியினுடைய அரசு, எதிர்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த கள்ளச்ச விஷச்சாராய மரணத்தை பற்றி பேசும் சமூக ஊடக செயல்பாட்டர்களையும் அரசியல் கட்சி தலைவர்களையும் ஒடுக்க நினைக்கிறது. ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை தமிழ்நாட்டிலே அமுல்படுத்த நினைக்கிறது. அவருடைய கனவு பலிக்காது. மக்கள் இயக்கமான அதிமுக தலைமையிலே மக்களும் அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற கழகம் கொதித்து எழும். இன்னும் இந்த பிரச்சனையை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று போராட்ட களத்தை நாங்கள் தீவிரப்படுத்த தயாராக இருக்கிறோம்.
இல்ல, சிபிஐ விசாரணைன்னு கேக்குறீங்க. சிபிஐ விசாரணை தான் வந்து நம்ம இது பொள்ளாச்சி விவகாரத்துல பண்ணோம், அது என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியும்ல. அது மாதிரி பல விஷயங்கள் மேற்கோள் காட்டுறாங்கல்ல. சிபிஐக்கு போனா அது ஒரு அப்படியே கிடப்புல தான் கிடக்கும், அதுல ஒரு பெரிய முன்னேற்றம் எல்லாம் ஏற்படாதுன்னு சொல்லப்படுது இல்ல. சிபிசிஐடி நம்ம தமிழக காவல்துறையினருக்கு வந்து நல்ல ஒரு வெல் ட்ரைன்டு போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, எதுக்கு நம்ம சிபிஐ கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுவும் வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
சிபிஐ வந்து மத்திய அரசு ஒரு புலனாய்வு அமைப்பு, அதன் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. அதனால் சிபிஐ நம்ம குறை சொல்ல முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் சிபிஐ விசாரித்தா உரிய நியாயம் கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதே போல சார், இப்ப நீங்க சொன்னீங்க பல இது வந்து நாங்க மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டு இருக்கிறோம், கண்டிப்பா விடியா திமுக அரசுக்கு ஒரு பெரிய பாடம் புகட்டுவாங்க மக்கள்னு சொல்லி. இன்றைய தினம் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கூட சஸ்பெண்ட் செஞ்சிட்டாரு உங்க எல்லா எம்எல்ஏக்களையும் சஸ்பெண்ட் செஞ்சு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க, அதாவது அந்த தீர்மானத்தை வந்து நீங்க பங்கு கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் வந்து இந்த மாதிரி நீங்க அமளிகள்லாம் ஈடுபடுறீங்க அப்படின்ற மாதிரி விஷயம் சொன்னாரு. இதுக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து அப்பாவு அவர்கள் வந்து அரசியல் பேசுறார், அவர் வந்து சபாநாயகர் இருக்கையில இருந்துட்டு அரசியல் பேசக்கூடாது, அவர் வந்து சபாநாயகர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து விட்டு வந்து வேணா எங்ககிட்ட அரசியல் பேசட்டும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அப்படி எதுவும் அரசியல் பேசியிருக்காருன்னு நீங்க உணர்றீங்களா?
இல்லை, சபாநாயகர் பொறுப்புங்கிறது ஒரு நடுநிலையான அனைத்து கட்சியையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பொறுப்பு. மரியாதைக்குரிய அப்பா அவர்கள் அதிலிருந்து தவறி அவர் வந்து திமுகவினுடைய ஸ்பீக்கர் மாதிரி செயல்படக்கூடாது. ஸ்பீக்கருங்கிறது அந்த சபைக்கு வந்து ஸ்பீக்கராக இருக்கணும். திமுகவுடைய ஸ்பீக்கர் மாதிரி செயல்படக்கூடாது. நாங்கள் ஒரு சென்சிட்டிவ் விஷயத்துக்கு 4 நாளாக அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்குறோம், விவாதம் செய்யணும்னு சொல்லிட்டு. 61 பேர் தமிழ்நாட்டில் இறந்துருக்காங்க. வந்து கள்ளச்சாரம் விஷச்சாரம் ஆறா ஓடுது. இங்கே தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை, எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய பின்னணி இருக்குது. இதற்கு முன்னாடி ஆளுங்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சிக்காரர்கள், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள்லாம் வந்து தொடர்பு இருக்குது. இது விஷயமா நான் சட்டமன்றத்தில் வந்து விவாதிக்கணும்னு எங்களுக்கு பெர்மிஷன் கேட்டால் 4 நாளாக எங்களை குண்டு கட்டா தூக்கி எங்களை சஸ்பெண்ட் பண்ணி அனுப்பிச்சிடாரு. இவர் சம்மந்தம் இல்லாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு அதிமுக எதுக்குதா? சாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் வேணாம்னு சொல்றோமா? இவர் வந்து அரசியல் ஏன் பேசுறாரு? இது அரசியல் பண்றாரு, அவர் தான் அரசியல் ஆக்குறாரு. நீ ஜாதிவாரி கணக்கு எடுன்னு நாங்கள் நாளைக்கே சொல்றோம். நீ இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டு இந்த மேட்டர் நீங்க திசைதிருப்ப கூடாது. இது ஒரு சென்சிட்டிவ் மேட்ரு, மக்களுடைய உயிர் போன மேட்ரு.
இன்னொரு விஷயமும் குறிப்பிடுறாரு, இது வந்து இடைத்தேர்தலுக்காகத்தான் இப்ப திடீர்னு சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி உங்களுக்கு ஒரு அக்கறை வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது முழுக்க முழுக்க அந்த விக்கிரவாண்டி தொகுதிங்கிறது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வாழ்றக்கூடிய தொகுதி. அதனால வந்து இந்த ஜாதிவாரி கணக்கெடுங்கிற தீர்மானத்தின் மூலம் வாக்கு அறுவடைக்க கூட இருக்கலாம்னு நான் வந்து நம்புறேன்.
அதான் அதே எடப்பாடியாரும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
திமுகவுடைய அரசியல் ஸ்டண்டா கூட, ஆமா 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 ஸ்டண்டா கூட இருக்கலாம்.
அதே தான் எடப்பாடி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஆனா எடப்பாடியார் தான் வந்து இதை புறக்கணிச்சார்ல அந்த தேர்தல, அப்ப அவங்களுக்கு வெற்றி இன்னும் இலகுவா தானே இருக்கும்.
தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சி நடக்கக்கூடிய அத்தனை தவறுகளையும் தட்டி கேட்பது எங்களுடைய கடமை, எங்களுடைய உரிமை.
அதனால வந்து நாங்கள் தான் கேட்க முடியும், வேற யார் கேட்க முடியும்? எங்களுக்கு தான் அந்த பவர் இருக்கு, எங்களுக்கு தான் ஸ்ட்ரென்த் இருக்கு, எங்களுக்கு தான் ஸ்ட்ரக்சர் இருக்கு. நீங்கள் சவுக்கு சங்கர் நாள் கேட்டால் அடுத்த நிமிஷம் கஞ்சா கேஸ் தூக்கி மீடியாக்காரனை உள்ளே போடுறீங்க. அப்போ அதிமுக தான் கேட்க முடியும், யார் கேட்கறது? நீங்கள் யாராவது ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் கேட்டால் விட்டுருவீங்களா? தூக்கி உள்ளே போட்டுருவீங்க, கஞ்சா கேஸ் போடுறீங்க, பவுடர் வச்சிருக்காங்க கேஸ் போடுறீங்க. ஆட்சியை நடத்துறாங்க.
ஓ
உங்க நாளைக்கு வந்து ஊடக தர்மம் உங்களுக்கு கூட அந்த நிலைமை வரும். நீங்களும் இந்த அரசை எதிர்த்து பேசினா உங்களையும் வந்து கேஸ் போட்டு உள்ள போடுறதுக்கு இந்த அரசு தயாரா இருக்கு. அந்த மாதிரி ஒரு மோசமான அசாதாரண அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் நிலவுது, மிரட்டப்படுகிறார்கள்.
இல்ல, எடப்பாடியார் ஆட்சியில தான் வந்து இந்த துப்பாக்கி சூடு அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். திமுக ஆட்சியிலையும் அப்படியே நடக்குதுன்னு சொல்லி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி தோணுது.
இல்லை, அன்னைக்கு வந்துங்க அதை யாருமே எக்ஸ்பிளைன் பண்ணல. அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழல மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடிச்சு அது மக்கள் போராட்டமாக வெடிக்குது. ஒட்டுமொத்த அந்த வன்முறை கும்பலும் போயிட்டு கலெக்டர் ஆஃபீஸை அட்டாக் பண்ணி அரசு ஆவணங்களையும் அதிகாரிகளையும் தாக்குவதற்கு முயற்சி செய்கிறாங்க. அப்போ அரசு வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியும்? அதாவது அங்கே வந்து அங்கே இருக்கிற தற்காப்பு நடவடிக்கை தான் அந்த வந்து துப்பாக்கி சூடு. அதனால அன்னைக்கு மட்டும் நாங்கள் அந்த ஒரு துஷ்பிரயோகம் பண்ணலைன்னா மிகப்பெரிய அளவில் தூத்துக்குடியில் அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்து சூறையாடப்பட்டிருக்கும், அரசு அலுவலர்கள் தாக்கப்பட்டிருப்பார்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பார்கள். அதனால அதை யாரும் டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால அந்த அன்னைக்கு நடந்த விஷயங்கள் சரியான விஷயங்கள் தான். அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் அதே பேசுறோம்.
இல்ல, நம்ம முதல்வர் வந்து டிவியை பார்த்துட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிலாம் கூட சொன்னாரு.
ம் ம் இல்ல முதல்வர் இல்ல இல்ல அப்படி இல்லைங்க.
அப்போ நம்ம முதல்வர்
அது அசாதாரண சூழ்நிலை. இப்போ அதிகாரிகள் தான் வந்து முடிவெடுப்பாங்க, முதல்வர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. செக்ஷன் நீங்க வந்து
இல்ல, நம்ம ஸ்டாலின் அவர்கள் மீது வைக்கிறோம்ல, இவர் வந்து பொம்மை முதல்வர், இவர் செயல்படுறது கிடையாது, அதிகாரிகள் தான் செயல்படுறாங்க நம்ம சொல்றோம்ல, இவர்கள் மீது குற்றச்சாட்டு.
ம் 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 இல்ல அன்றைய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நடந்த நிகழ்வுகள். அவங்க ஹாஃப் அன் ஹவர்ல வந்து முதல்வர்கிட்ட வந்து அவங்க தொடர்பு கொள்ள முடியுமா முடியாதெல்லாம் சொல்ல முடியாது. அந்த நடந்த நிகழ்வுல இது ஒரு சம்பவம், துப்பாக்கி சூடு ஒரு சம்பவம். எல்லா ஆட்சியில எந்த ஆட்சியில துப்பாக்கி சூடு தாமிரபரணி நடக்கலையா? எல்லா ஆட்சியிலையும் வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுப்பது இயற்கை.
ஆத்துக்குள்ள வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்கீங்க. இப்போ மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து இப்ப நெருக்கடியா ஆயிடுச்சு. அவங்களுக்கு அடுத்த வாழ்வாதாரம் இல்ல. இதுக்கு வந்து ஒரு இஷ்யூவா கொண்டு போச்சு அண்ணா திமுகங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. எடப்பாடியார் வந்து அந்த மக்களுக்காக என்ன குரல் கொடுத்தாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் இது விஷயமா பல முறை அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு. எங்களோட கூட்டணியாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் புதிய தமிழக கட்சி டாக்டர் கிருஷ்ணசாமி களத்துக்கே சென்று நேரடியாக விசாரித்து அங்கே உள்ள மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால அதிமுகவும் சரி, அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் சரி, இந்த விஷயத்துல தொடர்ந்து நாங்கள் வந்து
இல்ல, அரசுக்கு என்ன நெருக்கடி கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது.
அரசுக்கு நெருக்கடி கொண்ட சூழல் இப்போ அதை அடுத்து அடுத்து அந்த விஷயத்தை வந்து நீங்க நெக்ஸ்ட் தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியும். இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயம் கள்ளச்சாராயம் போயிட்டு இருக்கு. இந்த கள்ளச்சாராயத்திலிருந்து போதையிலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றலாம்.
லட்சக்கணக்கான மாணவர்கள்.
அதான் அமைச்சர்கள் சொல்றாங்க, மரணத்துல கூட வந்து அரசியல் செய்யறாரு எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மரணத்தில் கூட குளிர்காய நினைக்கிறார் அப்படின்னு கூட முன்னாள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நாங்கள் எப்பொழுதும் வந்து மக்களை மதிக்கக்கூடியவர்கள். மரணத்தில் அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் தான். நீட்டில் மிகப்பெரிய சொல்லி அனிதா என்ற மாணவியை திமுக கொலை செய்தது என்ற குற்றச்சாட்டை இந்த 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 அரங்கத்தின் வாயிலாக நான் வைக்கிறேன். அப்படி பண்ணிட்டு மிகப்பெரிய அந்த அந்த பிணத்தின் மீது வைத்து அரசியல் செய்தார்கள். அதனால் அதிமுகவுக்கு மரணத்தின் மீது அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். லட்சக்கணக்கான இளைஞர்கள், மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமை, கள்ளச்சாராயத்தை குடிச்சு வந்து தன்னுடைய வாழ்க்கையே சீரழிஞ்சிருது, எதிர்காலம் கேள்வியாக இருக்கு. இந்த விஷயத்தை இன்னைக்கு நாங்கள் இது வந்து அதிமுக மக்கள் இயக்கமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறோம். இதற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி அரசு எடுக்காத முன்னேற்பாடுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார். அதே போல சார், இன்றைய தினம் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மதுரையினுடைய குடிநீர் வாரிய அலுவலகத்துல வந்து அங்க அலுவலகத்துல உட்கார்ந்து உள்ளே வந்து உட்கார்ந்து ஊழியர்கள் வந்து மது அருந்தி இருந்திருக்க காட்சியெல்லாம் வந்து வெளியே வந்த வண்ணமா இருக்கு. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு தமிழ்நாட்டில் வந்து என்ன நிர்வாகம் நடக்குதுன்னே கேள்விக்குறியாக இருக்கும் இருக்கு. ஒரு அரசு நிர்வாகத்தில் இந்த மாதிரி மதுவை வந்து அரசு அலுவலகங்களே இருந்தா அப்போ உயர் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு தெரிஞ்சே நடக்குதா, தெரியாமல் நடக்குதா? அந்த துறை அமைச்சருடைய கவனத்துக்கு தெரிஞ்சு நடக்குதா, தெரியாமல் நடக்குதா? அதனால இந்த மாதிரி ஒரு அரசு கண்ணியத்துக்குரியவர்கள் இவர்கள்லாம் வந்து அரசு அலுவலகத்திலே மதுவை அருந்திட்டு அட்ராசிட்டி பண்றாங்கன்னா இவர்கள்லாம் உடனடியாக துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் செய்யணும். இவங்களுக்கெல்லாம் எத்தனையோ இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கான் படிச்சுட்டு. அந்த மாதிரி உண்மையான வந்து அர்ப்பணிப்போட வேலை செய்யறதுக்கு நிறைய இளைஞர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கணும். இந்த மாதிரி மது அருந்தி சமூக சீர்கட்ட சமுதாய ஒழுங்கினத்தை ஏற்படுத்துறவங்களை உடனடியாக சஸ்பெண்ட் செய்து நடவடிக்கை எடுக்கணும் அரசு.
அதே போல சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ முன்னாள் அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் MR Vijayabaskar அவர்கள் வந்து சிபிசிஐடி போலீசார் வந்து தீவிர வலைவீச்சு கொண்டு தேடிட்டு இருக்காங்க. அவர் வந்து இப்போ வெளி மாநிலத்திலே இப்ப தலைமறைவா இருப்பதாக வந்து செய்திகள் வந்த வண்ணமா இருக்கு. போலி ஆவணம் மூலமாக வந்து சொத்து அபகரிக்க தொடர்ந்த அந்த வழக்குல வந்து ஜாமீன் கொடுக்க மறுத்ததனுடைய விளைவாக வந்து இப்ப சிபிசிஐடி போலீசார் வந்து தீவிர வலை வீசிட்டு வந்துட்டு இருக்கு. உங்க முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் வந்து ஒரு கரப்ட் இது வைக்கப்படுது, எப்படி பாக்குறீங்க?
அது எப்படின்னா, மத்திய அரசு வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவருக்கும் எங்களுடைய முன்னாள் போக்குவரத்து அமைச்சர் MR விஜயும் மிகப்பெரிய பொலிட்டிக்கல் அனிமாசிட்டி, அரசியல் பகைமை உணர்வு இருக்குது. ஒருவேளை செந்தில் பாலாஜி போன்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்கலாம். இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கலாத்தான் நான் நினைக்கிறோம். அவர் வந்து அந்த மாதிரி தப்பு
எப்படி சார் அரசியல் பழிவாங்கல் சார்? இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, மத்திய அரசு சிபிஐ வைத்து பழிவாங்கல் நடக்க செய்ததுன்னு சொல்லி. இதே சிபிஐ தானே விஜயபாஸ்கர் அவர்கள் மீது ஒரு சார்ஜ் ஷீட் போட்டது. அதனோட நிலை இப்ப என்னவா இருக்கு சொல்லுங்க.
இல்லை. நான் சொல்றது விஜயபாஸ்கருங்கிறது ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அவர் இந்த மாதிரி தவறுகள்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. எஃப்ஐஆருங்கிறது யார் வேணாலும் ஒரு அரசு எந்திரத்தை பயன்படுத்தி போடலாம்.
இல்ல, சிபிஐ சார்ஜ் ஷீட்டே போட்டுச்சு.
இல்லை வரட்டும், போடட்டும், முன்னால் போடட்டும்.
முன்னாள் சுகாதாரத்துறை மீது.
இன்னும் வந்து வழக்கு இருக்கு, ட்ரையல் இருக்கு, ஆர்குமெண்ட் இருக்கு. முடிஞ்சு அவரை வந்து பனிஷ் பண்ணாதான். அது வரைக்கும் வந்து நீங்க அவர் மேல அக்யூஸ் பண்ண முடியாது. யார் வேணாலும் கேஸ் போடலாம், முகாந்திரம் இருக்குன்னு சார்ஜ் போடலாம். வழக்கு நீங்க என்னைக்கு பனிஷ்மெண்ட் பண்றீங்களோ அன்னைக்கு தான் அவர் குற்றவாளி. அது வரைக்கும் அவர் வந்து விசாரணையினுடைய இதுதான், விசாரணையில தான் அண்டர். அதே மாதிரி தான் விஜயபாஸ்கரன் போடப்படுகின்ற வழக்கு வந்து அதை வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனிமாசிட்டி, பகைமை உணர்வாக தான் பார்க்குறான், பொலிட்டிக்கல் பழிவாங்கலை தான் பார்க்குறான். கரூரில் அவர் மிகப்பெரிய லெவலில் கட்சி கட்டமைப்பை நல்ல ஸ்ட்ரக்சராக வச்சிருக்காரு, கட்சியை நல்லா நடத்துறாரு. அதனால வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள விஜயபாஸ்கர் மட்டும் இல்லை, எல்லா அமைச்சர்கள் மீதும் ஆளும் முன்னேற்ற
இல்ல, அவங்க வாக்குறுதியாவும் கொடுத்திருக்காங்க. எடப்பாடியார் அவர்கள் உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து சிறை செல்ல நேரிடும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி.
இந்த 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 சலசலப்புக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அஞ்சாது. மாண்புமிகு இதய அம்மா அவர்களை 1996 வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் அடைத்தார்கள். ஆனால் 98 அந்த பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் வந்து பெற்றோம். அதனால இந்த பொலிட்டிக்கலாக போடுற வழக்கையெல்லாம் நாங்கள் எதிர்கொள்றதுக்கு தயார். எங்கள்கிட்டையும் பெரிய சட்ட அமைப்பு இருக்குது, நாங்களும் ஒரு லீகல் டீம் பெருசாக வச்சுருக்கோம். இதையெல்லாம் நாங்கள் எதிர்கொள்ள வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். விடிய அரசு எந்த பொய் வழக்கு போட்டாலும் அதை நாங்கள் சட்ட ரீதியாக சுக்கு நொறுக்கி எறிவோம்.
ஆட்சிக்கு வந்த புதுசுல நம்ம ராஜேந்திர பாலாஜி அவர்களை வந்து கைது செஞ்சாங்க. அப்ப அது கூட அப்ப அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா ராஜேந்திர பாலாஜி வந்து ஒரு கள பணியாளர், கள போராளி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முதன்மையா வந்து செயல்படக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர். அவங்களுடைய இலக்கே கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூட மாவட்ட செயலாளர் வந்து செயல்படாம முடக்கணும்.
இல்ல, பால்வளத்துறை அமைச்சராக இருந்த போது பல முறைகேடுகள்ல ஈடுபட்டாரு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லப்படுது.
இதெல்லாம் வந்து எல்லார் மேலேயும் இந்த குற்றச்சாட்டு வைக்கலாம். எல்லார் மேலே இப்போ உள்ள அமைச்சர்கள் எத்தனை பேர் மேலே அந்த குற்றச்சாட்டு இருக்கு? முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பாரா? எத்தனை பேர் கமிஷன் வாங்குறாங்க? எத்தனை பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 கோடி அடிச்சு சுவிட்சர்லாந்துலையும் துபாயிலையும் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாதிரி சொல்றாங்க. அவங்க அமைச்சரே வந்து ஆடியோ உரையாடல் ரெக்கார்டில் கிடைச்சிருக்கு.
அது பேக்குன்னு சொல்லிட்டாங்களா சார்?
Not fake. ஃபேக்னு யாரு ஃபோரன்சிக் சொல்லியிருக்கா? ஃபோரன்சிக் சொல்லையே. அதை வந்து அதிகாரம் அவங்க கையில் இருக்கனால அதை வந்து அப்படியே அந்த மேட்டரே அப்படியே வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. அந்த அமைச்சரை வந்து வேற துறைக்கு மாத்திட்டு. அதனால யாரு வேணா என்ன வேணாலும் சொல்றான். இது வந்து எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தளவு நாங்கள் தெளிவாக இருக்கோம். நாங்கள் வந்து மக்களுக்கான இயக்கம், மக்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்து வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறணும். நாங்கள் வந்து நலத்திட்டங்களை நாங்கள் வந்து மக்களுக்கு வாரி வழங்குறதுக்காக நாங்கள் கட்சி நடத்துகிறோம். அதனால் இந்த மாதிரி போடுற கேஸ்லாம் நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணிக்கிறோம், நாங்கள் சட்ட ரீதியாக வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கிறோம். அதை எப்படி சந்திப்போம்னு அனைத்து இந்திய அண்ணா தலைமைக்கு தெரியும்.
அவர் அப்பழுக்கற்றவர் என்று நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பயன்படுத்திக்க.